வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சந்தர் எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத் வரிசைப்படி பாடலின் 822 பாலோ தேனோ என துவங்கும் திருவாரூர் தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாஜம். இந்த பாடல் முருகா விலை மாதர்களின் அழகில் உருகிய என்னுடைய மனம் தேவருடைய திருப்புகழை ஓதி உருக அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மனம் உருக எம்பெருமானின் திருவுருளை வேண்டி பாடப்பட்ட பாடல். தானா தானா தனதன தனதன தானா தானா தனதன தனதன தானா தானா தனதன தனதன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாலோ தேனோ பல உரு சுடையது தானோ வானோர் அமுதுகொல் கடைரச பாகோ ஊனோடு உருகிய மகன் உண அருஞான பாலா பாலோ வேரோ மொழியன அடுகொடு வேலோ கோலோ விழியன முகமது பானோ வானூர் நிலவுகொல் என மகள் மகிழ்வேனை. நாலாம் ரூபா கமல சண்முக ஒளி ஏதோ மாதோம் எனது அகம் வளர் ஒளி நானோ நீயோ படிகமுடு ஒளிரிடம் அது ஜோதி நாடோ வீடோ நடுமுடி என நடு தூணியர் தோழா சுரமுக கணசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. மாலாய் வானோர் மலர் மழை பொழி அவதாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயாரூபா அரகர சிவசிவ என ஓதா வாதாடு ஊரோடு அவனரோடு அலைகடல் கோகோ கோகோ என மலை வெடிபட வாழால் வேலால் மடிவு செய்தருடைய முருகோனே. சூலாள் மாலாள் மலர்மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடார் இணைமுலை குமரி முன் அருள்பாலா. தூயார் ஆயார் இது சுக சிவ பத வாழ்வாம் ஈனே வதிவம் என் உணர்வோடு சூழ் சீர் ஆரூர் மருவிய இமையவர் பெருமாளே. முதல்ல பாலோ தேனோ பலவுரு சுடையது தானோ வானோர் அமுதுகொல் கடைரச பாகோ ஊனோடு உருகிய மகன் உண அருஞான. முதலடி பாலோ தேனோ பலாப்பழத்தில் உள்ள சுளைதானோ தேவர் கொண்டும் அமுதம் தானோ கரும்பு ரச வெள்ளப்பாகோ ஊன் ஒன்றுபட்ட குழந்தையாய் அவதரித்த அல்லது ஊன் உருகப் பாடிய மகன் திருஞான சம்பந்தர் உண்ணும்படி தேவி அருளிய ஞான பாலோ வேரோ மொழியன அடுகொடு வேலோ கோலோ விழியன முகமது பானோ வான் ஊர் நிலவுகொல் என மகள் மகிழ்வேனே. பால்தானோ வேறு வேறு ஏதாவதா, அதாவது மகளிர் மொழியென்றும் அடுகொல் கொல்லுதலை கொண்ட வேல்தானோ அம்புதானோ அவர்களின் கண்கள் என்றும் முகமானது பானுவோ சூரிய ஒளியதோ ஆகாயத்தில் ஊர்ந்து செல்லும் சந்திர ஒளியோ என்றும் மகள் பெண்கள் பால் மகிழ்ச்சி கொள்ளும் நான். மூணாவது அடி என்ன? நாலாம் ரூபா கமல சண்முக ஒளி ஏதோ மாதோம் எனது அகம் வளர் ஒளி நானோ நீயோ படிகமுடு ஒளிர் இடம் அது ஜோதி நாடோ வீடோ நடுமுடி என நடு தூணியர் தோழா சுரமுக கணசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. நாலாம் ரூபா அதாவது பல உருவமும் கொண்ட உருவத்தினை தாமரை போன்ற ஆறுமுக ஒளியே. வேறு எதுவோ மாதோம் எனதகம் பெருங்குற்றம் கொண்ட மா தோம், தோம்னா குற்றம், மானா பெரும், பெரும் குற்றம் கொண்ட என்னுடைய மனதில் வளர்கின்ற ஜோதியே நானோ நீயோ பளிங்கு போல விளங்கும் இடம் அது ஒரு ஜோதி. நாடுதானோ அல்லது மோட்ச வீடோ நடுநிலைமையான உண்மையை மொழி என்று வேண்டி நடுவில் உள்ள தூணுக்கு சமமான தோள்களை உடைய பெருமாளே, தேவர்கள் முன்னிலையில் பெருமை தங்கிய சபையில் நாதனாய் விளங்குபவனே, தாதா கொடையாளனே, தாதா கொடையாளனே, அல்லது உனது திருவருளை தா கொடு தா கொடு தா தா என்று என் மனம் உருகுமாறு திருவருள் புரிவாயாக. தாதா தாதா ரெண்டும் பொருள் உண்டு அப்படின்னு முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் மாலாய் வானோர் மலர் மழைபுடி அவதாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயாரூபா அரகர சிவசிவ என ஓதா வாதாடு ஊரோடு அமணரோடு அலைகடல் கோஹோ கோஹோ என மலை வெடிபட வாழால் வேலால் மடிவு செய்த அருளிய முருகோனே. காதல் பூண்டவராய் தேவர்கள் பூமாரி புரிய அவதாரா அவதரித்தவனை தோன்றியவனை சூரனை என்று முனிவர்கள் புகழும் மாயாரூபனை ஹரஹர சிவ சிவ என்று ஓதாமல் வாதாடி நின்ற அமணர்களும் அவர்தம் ஊரில் இருந்தவர்களும் அலைகடலும் கோஹோ கோஹோ என்று அலறும் மலைகள் கிரௌஞ்சம் எழுகிரி வெடிபட்டு பொடியாகும் வாழாலும் வேலாலும் அவர்களை அழிவு செய்தருடைய முருகக் கடவுளே. அடுத்தது ஈற்றடி. சூலாள் மாலாள் மலர்மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடு ஆர் இணைமுலை குமரி முன் அருள்பாலா தூயார் ஆயார் இது சுக சிவபத வாழ்வாம் ஈனே வதிவம் என் உணர்வோடு சூழ் சீர் ஆரூர் மருவிய இமையவர் பெருமாளே. சூலாள் துர்க்கை, மாலாள் திருமாலுக்குரியவளாம், மலர்மகள் பூமகள் லக்ஷ்மி, கலைமகள் சரஸ்வதி இவர்கள் ஓதி நிற்கும் சீர்படைத்தவள், ஒளிவீசும் நிலவில் ஒளிகின்ற தோடு என்னும் அணியை அணிந்தவள், கோடார் இணைமொழி மலை போன்ற கொங்கை இரண்டை உடைய குமரி தேவி முன்பு அருளோடு அளித்த குழந்தையே, பரிசுத்தமாக இருப்பவர்கள் இதுவே இந்த திருவாரூர் வாழ்வே சுகமான சிவபத வாழ்வு, இந்த தலத்திலேயே நாம் இனி தங்கி வாழ்வோம் என்ற ஞான உணர்ச்சியோடு வந்து சூழ்கின்ற சிறப்புள்ள திரு ஆரூர் எனும் தலத்தில் சேர்ந்துள்ள தேவர் பெருமாளே உருகிட அருள் புரிவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல முதல்ல ஒவ்வொரு சிறப்பு குறிப்பாக பார்ப்போம். முதல் அடியில பாகோ ஊனோடு உருகி, உருகியனா ஒன்றுபட்ட, மகன் அப்படின்னா திருஞான சம்பந்தர் சொல்றார். அடுத்தது பானோங்கிறார். அது பானோ இல்லை, பானோ, பானுவோ. நான் படிக்கும்போது தமிழில் பானோ தான் இருக்கு, அது பானுவோ, சூரியன். அடுத்தது மகன், மகன் அல்லது மகன், அது மகன்கிறத மகள்னு வச்சுக்கணும். இன் மூணு சுழி நகரம் வந்து நகரமாக தெரியும் புணர்ச்சி விதிப்படி. அப்போ மகள்னா பெண்கள். அடுத்தது நாலாம் ரூபா, நாலாம்னா பல ரூபம், நாலாம்னா பலன்னு அர்த்தம், ரூபானா ரூபம், பல ரூபங்கள் கொண்ட. ஒன்றாய் இரு தினமாய் அளப்பிலவாய் நின்றாய் சிவனே இந்நீர்மையெல்லாம் தீங்ககற்றி நன்று ஆவிகட்கு நலம் புரிதற்கே அன்றோம்பர் கந்தபுராணத்தில். மாதோம் அப்படின்னா பெருங்குற்றம், நடுமொழினா உண்மையை மொழி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ரெண்டாவது பதில வானோர், முருகன் அவதரித்த பொழுது வானோர்லாம் மலர்மாடி பொழிந்தார்கள். அயனும் மாலும் வான் திகழ் மகத்தின் தேவும் முனிவரும் மலர்கள் தூவி ஏன்றமை அருளுகை என்றே ஏத்திசை எடுத்து சூழ்ந்தார்கள். அந்த புராணத்தை திரு அவதாரப்படுத்தல். சுவாமி அவதாரம் பண்ண உடனே சுவாமியோட திரு அவதாரப்படுத்தலை கச்சியப்பர் சொல்றார். அடுத்தது ஓதா அப்படின்னா ஓதாமல், என ஓதா. அடுத்தது இந்த அடுத்தடி ஆறாவது அடி வாதாடு அவனரோடு ஊரோடு அப்படின்னா அதுக்கு மாற்றி பொருள் வரணும். அப்பதான் அந்த அடிக்கு பொருள் நமக்கு எளிதில் விளங்கும். அடுத்தது சூதாள், சூழான் துர்க்கை, ஓது ஆர் சீராள், தவளரூப சரச்சுதி இந்திரை சேவித சக்தி பரம்பரை பார் திருப்பூர்ல. அடுத்தது கதிர் மதி குலவிய, கதிர்னா சூரியனை, மதினா சந்திரனையும் தோடாக கொண்டவள் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சந்திரன் தேவிக்கு குடை, பயங்கு குடை மதியமோ வாழி இரவி மண்டலமே தேவிக்கு மதியம் முக்த குடை இரவி மண்டலம் மாணிக்க குடையும் பார் தக்கையாபுரையில். அடுத்தது ஈனே வதிவம் அப்படின்னா இந்த தலத்திலேயே உறைவோம் அப்படின்னு அர்த்தம். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல் இந்த பாடல் திருவாரூர் தலத்தில் பாடப்பெற்ற பாடல். தூயார் ஆயார் இது சுக சிவபத வாழ்வு ஆம் ஈனே வதிவம் என் உணர்வோடு சூழ் சீர் ஆரூர் மருவிய இமையவர் பெருமாளே. தூயார்னா உள்ளத்தால் தூய அடியவர்கள், ஆயார்னா கொண்டாடுகின்றவர்கள், ஈனேனா இங்கே. திருவாரூர் வந்து சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம். இந்த தலத்தை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கோம். சப்தவிட தலங்களில் ஒன்றுங்கிறதெல்லாம் படிச்சிருக்கோம் இதை பற்றிலாம். அடுத்தது இந்த தலத்தில் வந்து முசுகுந்த சோழன், மனுநீதி சோழன்லாம் வாழ்ந்து ஆட்சி புரிந்த சீர்மையுடைய பதி. தண்டியடிகள் அவதரித்து முக்தி அடைந்த திருத்தலம். இந்த திருக்கோயில் வளாக மூன்றாவது சுற்றுல மூலாதார கணபதிக்கு அருகில் தண்டியடிகள் நாயனாருடைய திருவுருவ சிலை இருக்கு. 63 நமிநந்தியடிகள், செருத்துணை நாயனார், கழற்சிங்கர், விறன்மிண்டர் ஆகியோருடைய முக்தித்தலம். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தாயாரான இசைஞானியார் அவதரித்த கமலாபுரம் தலம் வந்து இந்த திருவாரூர் வந்து மன்னார்குடி பகுதியில் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நமிநந்தி அடிகளுடைய வரலாறும் நம்ம இந்த தலத்தை படிக்கும்போது படிச்சுக்கணும், அதுவும் மிகவும் ஏற்புடையது. இப்படி பல நாட்டமிகு தண்டியடிகளுடைய வரலாறு, செருத்துணை நாயனார், கழற்சிங்க நாயனார், விறன்மிண்ட நாயனார், இப்படி பல்வேறு அருளாளர்கள்லாம் அனுகிரகம் பெற்ற அற்புதமான தலம். இந்த தலத்து பெருமாள்கிட்ட தான் வேண்டுகிறார் முருகா, விலைமாதரின் அழகில் உருகிய என்னுடைய மனம் தேவருடைய திருப்புகழை ஓதி உருக அருள்வாய் அப்படின்னு திருப்புகழ் ஓத எம்பெருமானுடைய திருவருளை நாடி பாடப்பெற்ற பாடல். இந்த அற்புதமான பாடலை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். திருவாரூர் அமர் பெருமாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குரு அருணா பெருமாள் திருவடியே சரம் சம்சம் எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாக சமர்ப்பணம். முருகா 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 முருகா.